சில நேரங்களில் இந்த மாதிரி கடுமையாக ஒருத்தர் பேசினா கஷ்டமாக தான் இருக்கு. கவிதா ஜவஹர் நிறைய செய்திகளை கொட்டிட்டு போயிருக்கிறாங்க. கடைசியாக சென்டிமெண்ட்டாக முடித்தாங்க, பாதி கிணறு.
ம்.
ஆ முத்துலிங்கத்தின் அந்த கதையை நானும் படிச்சிருக்கிறேன். ஆ முத்துலிங்கத்தின் தாயார் வேலைக்கு போய் சம்பாதிக்காதவங்க. அவங்க சேர்த்து வச்சதெல்லாம் அவங்க அப்பா கொடுத்தது. அதானுங்க உண்மை.
சிறுவாடு சிறுவாடு.
அவங்க அப்பா கொடுத்த காசை எடுத்து பாதி கிணறு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு சென்டிமெண்ட் இவங்களுக்கு. அவங்க சம்பாதிச்சு சேர்த்து வைக்கல, அவர் செலவுக்கு கொடுத்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சு சேர்த்துட்டு இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, ஆண்கள் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அது இந்த ராஜ்குமார் வந்து ஜவு மிட்டாய் வாட்ச் கட்டினாராம். இவங்க அப்பா வந்து தான் வாட்ச் வாங்கி கொடுத்தாராம். எனக்கே ஒரு யோசனையாக இருக்குங்க, நொங்கு வண்டி ஓட்டினவன், ஜவ்வு மிட்டாய் வாட்ச் கட்டினவனெல்லாம் எதுக்காக நீங்கள் மாப்பிள்ளையா ஏற்றுக்கிறீங்க? இப்போ கவிதா ஜவஹர் என்ன சொல்லணும், பிறந்த உடனே எவன் புல்லட் ஓட்டுகிறானோ, பிறந்ததுமே எவன் பெரிய அறிவாளியாக இருக்கிறானோ அவனைத்தான் அப்படின்னு எந்த பெண்ணாவது சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா ஆண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சுமாரா போச்சு. அந்த அம்மா பேசுது சார். அவங்க நிறைய ஆண்களை பற்றி குறைவாக பேசியிருக்காங்க. மாப்பிள்ளை அழைப்புன்றது ஒரு சடங்கு. இன்னும் சில சமூகங்களில் மாப்பிள்ளை காசி யாத்திரை போவார், மாமனார் போய் கெஞ்சி கூத்து கூட்டிகிட்டு வரணும். அதுவும் அவர் கடை வாங்க போயிருக்காருன்னு அர்த்தமா? ஆனால் அவங்க சொன்னது என்ன தெரியுமா, இந்த மாப்பிள்ளையை சுற்றி காட்டி இவன் எங்கேயாவது கடை வாங்கியிருக்கானா, ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்கானான்னு அவனுடைய கேரக்டரை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா, பெண்களுக்கு இது மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்கன்னு வைங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கண்டுபிடிச்சிருக்கலாமா இல்லையா? இப்போ ஆம்பளைகளுக்கு மட்டும் இது மாதிரி வைக்கிறீங்கல்ல, ஏன் இதை சொல்கிறேன்னா, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கல்யாணத்து ராத்திரி பொண்ணு ஓடி போயிடுது, போகுதா இல்லையா? ஆண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு அவ்வளவு அதில் அவங்க அவர் என்ன சொன்னார், மாட்டை ஒழுங்காக பிடிக்காதவன் எப்படி அப்படின்னு ஒரு வரி, மாடுன்னு அவங்க வீட்டில் கட்ட முடியலை ஏதோ சொல்லிட்டார். அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, பொது இடத்திலே மாடு என்று ஒரு பெண்ணை சொல்லலாமா? சொன்ன கவிதா என்ன சொன்னாங்க, ஒரு வெள்ளை மூடி விழுந்துருச்சுன்னு இவங்க சொன்னாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, ஒன்னையுமே இவர் விட்டு வைக்க மாட்டாருன்னு. ஒரு கணவனின் கேரக்டரை பத்தி எவ்வளவு கீழாக நீங்க நினைக்கிறீங்க. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தேக புத்தின்றது எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஆணை நீங்கள் சந்தேகப்படும் போது இன்னொரு பெண்ணை அவமானப்படுத்துகிறீர்கள்ன்றதை மறந்துடாதீங்க. இருக்கா இல்லையா?
அதில் கவிதா சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்தாங்களாம். எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்களாம், வீடு விளங்கிரும். அப்புறம் அவங்க அம்மா வந்து சோறு ஊட்டி விடுவாங்களாம் இருபது வயசில். என்னையா குடும்பம் நடத்துறீங்களா இல்லை எல்கேஜி ப்ரிகேஜி? அது தானாக திங்க தெரியாதா? அதுக்கு தானாக திங்க தெரியாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் கஷ்டப்படுவானா? இவன் சார் கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துட்டாங்கன்ற டயலாகை நீ எவ்வளோ நாள் சொல்லுவீங்க?
அதானே.
இப்போ கொடுத்த உங்கள் அப்பா கிளியை எங்கே போய் கொடுத்துருக்கணும்? கிளிகிட்ட கொடுத்துருக்கணும். பூனையத்தான் பூனைக்கிட்ட கொடுத்துருக்கணும். எப்போ பூனைக்கிட்ட அவர் கொடுத்தாரோ அப்போவே நீங்கள் கிளி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இது கடுவன் பூனை, கரும்பூனை. அவங்க சொன்னாங்க பாருங்க, ஐம்பது பவுன் நகை போட்டு ஒரு கிறுக்குச்சி வருவாளாம். வரும்போதேவாமா கிறுக்குச்சியா வர்றது, வந்த பிறகாவது கிறுக்குச்சி ஆகுங்கம்மா. ஏ வா அப்படின்னு நீங்க பேசுறீங்களே, எல்லாம் வாய் கொழுப்பு சார். இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இப்போ சமீபத்தில் கல்யாணம் ஆகிற பிள்ளைகள் யாராவது வீட்டுக்காரரை பேர் சொல்லி கூப்பிடாம இருக்கா? பேர் சொல்லி கூப்பிட்டா அவன் புண்ணியம் பண்ணவன். டேய் இங்க வாடா, இதுக்கு என்னம்மா கொழுப்பு இது?
அது
மாமா குட்டி பன்னிக்குட்டி, அது என்ன லவ் டுடே படத்துல டேன்றது சர்வசாதாரணமா இருக்கு. நமக்கே பயமா இருக்கு, இது என்னடா குடும்பம் நடத்துற. அது ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டா கூட பரவாயில்ல, அவங்க அப்பா அம்மா இருக்கும்போதே இப்போ சொல்லும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கிளியை வளர்த்து. அவங்க அப்பா சொல்றாரு மகனை பார்த்து ஒரு கிளியை வளர்த்து.
அவர் பயப்படுறாரு, எந்த நேரம் இந்த பொம்பளை என்னைய வாடான்னு கூப்பிட்றாளோன்னு.
இதுக்கு கதை வேற. இங்கிருந்து கனடாவுக்கு போயிட்டாங்க அந்த அம்மா, இந்த வக்கீல் அம்மா. கொலசாமியை நாங்கள் விட்டு விட்டு வந்து விட்டோம், கொலசாமியை தூக்கி கொடுத்துட்டோம். கொலசாமி என்ன மடியிலே உட்காந்துருந்துச்சு, நீங்க தூக்கி கொடுத்த பிறகுதான். நீங்க ஒழுங்கா சாமி கும்பிட்டு இருந்தா கொலசாமி என்ன சொல்லியிருக்கோம், நீ எங்கேயும் போகாத நான் உன் கூடவே வர்றேன்னு வந்திருக்குமா இல்லையா? அது என்னைக்கு நீ போறையோ அன்னைக்கு நான் நிம்மதியா இருப்பேன்னு கொலசாமி இப்ப நிம்மதியா இருக்கு. கொலசாமியை விட்டு விட்டு வந்து விட்டோம். கோர்ட்டு கேஸ் ஏங்க, ஒரு கேஸு ஜோடிக்கவாது ஒழுங்கா கத்துக்கங்கம்மா. ஏழு தையல் கழுத்துல போட்டிருக்காங்களாம், தகரம் வெட்டிருச்சான். எவனாவது ஒத்துக்குவானா? தகரம் இங்கேயே வெட்டும், ஏதோ கையில காலில் அறுத்தா பரவாயில்ல, தகரத்திலேயா குப்புற விழுந்தாங்க.
அது ஏழு தடவையா விழுந்தாங்க.
புலி சிங்கம் கரடி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நிறைய பேசியிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கணவன் வீட்டுக்கு வந்தால் கஷ்டப்படுவாங்க அப்படின்றாங்க. உண்மையை சொல்லுங்க, கஷ்டம் ஆண்களுக்கு அதிகமா பெண்களுக்கு அதிகமா? இப்போ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரையா பாருங்களேன். நாச்சியார்ஸ்,
ம்
ஜெயபிரபா ஜுவல்லர்ஸ்,
ம்
சுபிக்ஷா உடனடி இட்லி தோசை,
உடனடி.
கிருஷ்ணா சில்க்ஸ், இதெல்லாம் யாருக்குன்றீங்க?
ம்
ஆண்களுக்கு ஒரே ஒரு மருந்து தான், அஞ்சால் அலுப்பு மருந்து.
ஏன் அம்புட்டு அடி வாங்குறானோ?
அவர் ஒருத்தர் தான் புண்ணியவா எங்களுக்காக வந்திருக்காரு. இத்தனை கஷ்டப்படுறவன் இவன் தான். இந்த கடை கடையா ஏறி நிற்பான்ல, இன்னும் ஒரு ஒரு கடையா ஏறி அந்த கடையில் நின்று நிம்மதி இல்லாமல் போய், நீ கடைக்கு போறீங்களே, சரி கல்யாணம் பண்ணி கூட போனவன் சும்மா இருக்க மாட்டான். புதுசாக போயிருக்கிறான்ல, கண மனைவி கூட்டிக்கிட்டு போயிருக்கான்ல, ஏ இந்த கலர் நல்லா இருக்கு. அந்த நேரம் அந்த அம்மா என்ன சொல்லும்ன்றீங்க? பொது இடத்துல மாடுன்னு அப்புறம் அந்த படம் அறிவே இல்லாமல் பேசாதீங்க. இது ஒரு கலரா யார இந்த பன்னிக்குட்டிய அவன் ஏதோ ஒரு சரி வந்த இடத்துல சும்மா நிற்கிறமே ஒரு வார்த்தை விடுவான்னு, இது கலர் நல்லா இருக்குல்லப்பா, இந்த டிசைன் நல்லா இருக்குல்லன்னா அவ்வளோதான். அறிவே இல்லாமல் பேசாதீங்க, வாயை மூடுங்க. அந்த சேல்ஸ் அந்த சைடில் இருப்பான்ல அந்த பையன், அவன் நம்மளை ஒரு பார்வை பார்ப்பான் தெரியுமா, எல்லாம் ஒரு மனுஷன் அறிவே இல்லைன்னு ஏன் முன்னாடி அவ சொல்றா, நீ கேட்டுக்கிட்டு சிரிச்ச முகமா இருக்கியே, இதெல்லாம் என்னடா ஆளுன்னு அவன் நினைப்பானா நினைக்க மாட்டானா? அவன் மனசுக்குள்ள நினைக்கிற மைண்ட் வாய்ஸ் நமக்கு தெரியுமா இல்லையா? இப்போ நம்ம என்ன நினைப்போம்ன்றீங்க, உனக்கு ஒரு நாள் இருக்குடி, நீயும் கல்யாணம் பண்ணி வரவே இல்லை. இதுதானேங்க பொது இடங்கள்ல என்ன மரியாதை இருக்கிறது. ரெண்டாவது, யாருக்கு அதிக படிப்பு, சம்பாத்தியம், பதவி? ஆண் பதவி சம்பாத்தியத்தை வச்சுட்டு பெண்ணை தேடுறாங்களா, இல்லை பெண்ணுக்கு இருக்கிற பதவி சம்பாத்தியத்தை வச்சு ஆணை தேடுறாங்களா, மாப்பிள்ளையை தேடுறாங்களா? அவர் கலெக்டராக இருப்பார், இந்த அம்மா டீச்சராக இருக்கும், அல்லது வெறுமனே ஒரு கிராஜுவேட்டாக இருக்கும். கலெக்டர் இறங்கி வந்து கல்யாணம் பண்ணுறாரா இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. கலெக்டராக ஒரு பெண் இருந்தால் திருமணம் செய்வது கலெக்டராக தான் இருக்கும்.
அம்மா அவர் கலெக்ட் பண்ணியிருக்கார்ல, நிறையா கலெக்ஷன் ஆயிருக்குல்ல.
இல்லை அவர் கலெக்ஷன் பண்ணுறாருன்னா நான் திரும்பி இந்த கேள்விக்கு எனக்கு ஒரே ஒரு பதில் தான் வேணும். ஒருத்தன் தகுதி திறமை இல்லாதவனுக்கு கொடுப்பீங்களா?
சும்மா உட்காந்துருக்கான். அவனுக்கு முந்நூறு பவுனு ஒரு காரு வாங்கி கொடுத்து, நீ நொங்கு வண்டி ஓட்டினவன்டா, இனிமேல் இந்த காரை சுற்றி வான்னு யாராவது சொல்லுவானா? நாட்டில் நடக்குமா ஐயா அது? அவனுக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, இந்த அம்மாவை அன்னைக்கு கூட அனுப்பி விட்றாங்க. ஏன் நீங்கள் போக மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானம்மா? அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவன் லூசு மாதிரியே இருக்கான். நான் எங்கள் அப்பா கூடவே இருப்பேன், அப்போ தான் நான் டெய்லி எட்டு மணிக்கு எந்திரிக்கலாம். எங்கள் அம்மா ஊட்டி ஊட்டி விடுவாங்க. அப்படியே இருந்திருக்க வேண்டியதானம்மா. என்ன பேசுறீங்க நீங்கள்? ஏன் அந்த கழுத்து அறுபட்ட அந்த கேஸு வீட்டுக்காரரை காட்டி கொடுக்கல? வீடுனா கணவன் ஒரு உயிர் இருக்கணுமா, அதாம்மா முக்கியம். அவன் இருந்தா தான் உங்களுக்கே மரியாதை. அவன் நிற்கும் போது தான் உங்களுக்கு கௌரவம். அவன் உங்கள் கூட சேர்ந்து நடக்கும்போது தான் தெருவில் இருக்கிறவன் மரியாதையாக பார்ப்பான். தயவு செய்து மேடைக்காக கணவன்னா லூசு பையன்னு பேசாதீங்க சார். எல்லாத்துக்கும் மேலே கல்யாணம் பண்ணுறோம்ல, ஆண்களும் கல்யாணம் பண்ணுறீங்க. கல்யாண பந்தத்தில் யார் சிரமப்படுறது? முதல்ல முத முதல்ல கடன் நீங்கள் வாங்க ஆரம்பித்தது எப்போன்றீங்க? கல்யாணத்துக்கு முந்தியா பிந்தியா? ஒன்று கல்யாணத்துக்காக அல்லது கல்யாணத்துக்கு பிறகு. அது வரைக்கும் ஆண் கடன் வாங்கினான்னு சரித்திரமே இருக்காது. சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்ந்து ஏதாவது போயிருப்பான், சாப்பிட்ருப்பான். கடன் வாங்க ஆரம்பிப்பது ஆண் எப்போ வாங்குறான் முதல்ல? சரி, ஆம்பளையை கல்யாணம் பண்ணுறீங்கல்ல, இப்போ நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணோம், இருபதாயிரம் ரூபா கல்யாண செலவு அந்த காலத்தில், மொத்த செலவு. அத்தனை கடனை எங்கள் அப்பா ஒத்த வரி சொல்லிட்டார், நீ தானப்பா கல்யாணம் பண்ண, நீயே கட்டு. எந்த
அன்பளிப்பு அன்பளிப்பு.
மொய் நோட்டையும் கொண்டாந்து கொடுத்துருவாரு. இவன் இவன்லாம் மொய் எழுதியிருக்கான், அவனுக்கு நீ தான் திருப்பி செய்யணும். அந்த காலத்தில் எவ்வளோ எழுதுனாங்கன்றீங்க? மூன்று ரூபா. ஒரு ஆள் எழுதுனது ஒரு ரூபா. இன்னும் எனக்கு இந்த நோட்டு இருக்கு. அவங்க நமக்கு ஒரு ரூபா எழுதுனாங்கன்னா நம்ம என்ன ரேஞ்சில் இருந்திருப்போம் பாருங்க. அப்பெல்லாம் அதுதான். ஆனால் இந்த கஷ்டம், கடன் அடைக்கிற கஷ்டம் பெண்ணுக்கு இருக்கா? அவங்க அப்பா சொல்கிறாரா, உன்னை கட்டி கொடுக்கும்போது முந்நூறு பவுன் கொடுத்தேன், கார் வாங்கி கொடுத்தேன், இந்த கடன்லாம் நீ கட்டு சொல்கிறாரா? அப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அங்கும் ஒரு ஆண் தான் கஷ்டப்படுகிறார். மறந்துடாதீங்க.
ம்.
உங்க அப்பா ஆண் தானே. நீங்க போய் அங்க உட்காந்து மகாராணி மாதிரி ஒரு சாவி கொத்தை சொருகிக்கிட்டு குறுக்கு நெடுக்கு போய், என்ன உங்க அப்பா சரியே இல்லை, ஓயாம இருமுறார், கொரோனாவான்னு பாருங்க. அந்த ஆள் சும்மா உட்காந்துருப்பார். அவரை பார்த்தாலே சீனாக்கார மாதிரியே தெரியுது, கொரோனாவான்னு பாரு. அவர் என்னையா பாவம் பண்ணாரு? நீங்க அடுத்தவங்களை பத்தி அடிக்கிற க சார், இது எல்லாத்த விட கஷ்டம் என்ன தெரியுமா சார்? உங்களோட இருந்த பழகிய உறவுகளை மெல்ல மெல்ல விலக வேண்டிய கட்டாயம் ஒரு ஆணுக்கு வருகிறது பாருங்க. அதை விட பெரிய கொடுமை எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கான்னு தெரியல. இப்போ வெளியூருக்கு போகிறீங்கன்னு வைங்க, திரும்பி வரும்போது சும்மா வந்துட்டீங்கன்னு வைங்க, அம்மா சொல்லும், அங்கே போனால் எங்கள் நினைப்பே வராதே, கல்யாணம் ஆகாத ஆள்னு நினப்பு உங்களுக்கு, ஒரு பண்டம் வாங்கிட்டு வரட்டுமே, இப்படியா வீசின கையும் வெறுங்கையுமா வர்றது அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் அந்த அம்மா கத்தும். இதை ஞாபகம் வச்சு அடுத்த தடவை போய் என்ன மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, போய் போய் இதை போய் எவன் உங்க தலையில இதை கட்டுனா நமக்கு என்ன தோணும், அங்க என்ன உங்க அப்பாவா இருந்தார் என் தலையில கட்டுறதுக்கு. ஒரு நாள் ஒரு பொழுதாவது நீங்க செஞ்சதை உங்க வீட்டம்மா பாராட்டி இருக்குன்னு. இப்ப வீட்டுக்குள்ள நமக்கு பேர் தான் குடும்ப தலைவன், ஆனா எதுக்கு லாயக்கலாம உட்காந்துருப்பான். இதுல சின்ன பயல்கள் ஏத்தி விடுறது வேற. இத்தனையும் நடக்குதா இல்லையா? திருமணம் என்கிற பந்தத்துல தாலியை கட்டிட்டு வாக்கப்படுறவன் ஆண். நம்ம என்ன சொல்றோம், தாலி கட்டினவங்க தான் வாக்கப்படுறாங்கன்றோம்ல, இவன் தான் தாலி கட்டுறான், இவன் தான் வாக்கப்படுறான். எல்லாரும் டாஸ்மாக்கு போறது இல்லைங்க. திரும்ப திரும்ப அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு அப்படியே போயிடறானே. இங்கே ஆயிரக்கணக்கான ஆண்கள் உட்காந்துருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு டாஸ்மாக் போனீங்கன்னா எதுக்கே பாப்பையா சார் பட்டிமன்றத்தை பார்க்க வர்றீங்க? அது இங்கும் அங்குமாக இருக்கிறது. ஏன் இன்னைக்கு பெண்கள் பப்புகளுக்கு போறது இல்லையா பெருநகரங்கள்ல?
அது மப்பு பிடிச்சவங்க.
அதை விட கொடுமை, ஆன்லைன் ரம்மி ஆடுகிறார்கள் பெண்கள். ஆடி தற்கொலை பண்ண பெண்களை பத்திரிகையில பார்க்கலையா நம்ம? நான் தவறு செய்வது இல்லை இங்க பிரச்சனை. சகித்து கொண்டு கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைத்து திருமண பந்தத்தில் பெரிதும் சிரமப்படுவது அப்படின்னு பார்த்தா மன உணர்வுகளை வெளிக்காட்ட முடியாமல் போகிற வருகிற இடங்களிலெல்லாம் குடும்பத்துக்காக உழைத்து சிரமப்பட்டு சம்பாதித்து அத்தனைக்கு பிறகும் பாராட்டப்படாமல் இருக்கிற பரிதாப ஜீவன்கள் ஆண்கள் தான். இப்படியெல்லாம் நடக்கும்னு தான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நன்றி வேணும் மனுஷனுக்குன்னு பொங்கலை வச்சாங்க. சூரியன் அப்படின்றது ஆணின் அடையாளம்,
ம்
விவசாயி ஆணின் அடையாளம், காளை ஆணின் அடையாளம். சமூகமாக ஒரு நாளாவது ஆண்களை பாராட்டுங்கள்ன்றதுக்கு தான் பொங்கலே வந்ததோன்னு நான் யோசிக்கிறேன். எங்கள் வீடுகளில் பொங்க வைக்கும்போது பழைய சம்பிரதாயத்தில் பொங்கல் வைக்கும்போது ஆணும் அள்ளி போடணும் அரிசியை. இப்போல்லாம் அது செய்கிறதில்ல. ஆண் தான் முதல் கைப்பிடி அரிசி போடணும், பிறகுதான் பெண்கள் வரணும். இதுதான் குடும்பம். தயவு செய்து இனி வரும் காலங்களிலாவது ஆண்களை மரியாதையாக பாருங்கள். அப்போதுதான் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவரை சிரமப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் ஆண்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்கள் என்ன பாடுபட்டிருக்கான் பார்த்தீங்களா? ரொம்ப சிரமந்தான். போகிற வர்ற இடங்கள் அதுவும் இந்த ஏதாவது வாங்கிட்டு வந்த கதையை சொன்னார் பார்த்தீங்களா? அது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால் வாங்கி தர முடியாது. நான்லாம் முதல்லயே விட்டுட்டேன் அதை. ஒரே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஒரு தடவை பார்த்தேன், சே தப்பு பண்ணிட்டான், இனி நான் எங்கே போனாலும் எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன். வாங்கிட்டு போய் வசவு வாங்கிறத விட வாங்காமல் வசவு வாங்கினா கூட பரவாயில்ல சாமி உட்காந்துடுறது. அது ஒரு ராஜாவுக்குன்னு கொஞ்சம் விளங்கலை, அது சிரமப்பட்டிருக்கார் பாவம், வாஸ்தவம்தான்.